வணக்கம் ஜோதிட நண்பர்களே, எப்போதும் பின்னோக்கி சுற்றக்கூடிய சர்ப கிரகமான ராகு கேது பகவான் பாத்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு பெயர்ச்சியாக போகிறார்கள். ராகு பகவான் பாத்தீங்கன்னா கும்பராசிக்கும் கேது பகவான் பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கும் மாறப்போகிறார். நவகிரகங்களில் அசுப கிரகங்கள் என்ற பட்டியல வரக்கூடியதுதான் இந்த ராகு கேது கிரகங்கள். இந்த ராகு கேது கிரகங்கள் அசுப கிரகங்களாக இருந்தாலும் அவர்கள் அமர்ந்திருக்கும் இடமும் கிரக சேர்க்கை உள்ளிட்டவற்றை பொறுத்துதான் சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் சில ராசிக்காரர்களுக்கு தீய பலன்களும் கிடைக்கும். இந்த ராகு கேது கிரகங்கள் 18 மாதங்கள் பாத்தீங்கன்னா ஒரு ராசியில சஞ்சரிப்பாங்க. 12 ராசிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சினால் என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு பகவான் 10ஆம் வீட்டுக்கும் கேது பகவான் பாத்தீங்கன்னா 4ஆம் வீட்டுக்கும் பெயர்ச்சியாக போகிறாங்க. பொதுவா ராகு பகவானால் ரிஷபராசிக்காரங்களுக்கு வலுப்பெறும் இடங்கள்னு பார்க்கும்போது 8ஆம் வீடு மற்றும் 12ஆம் வீடு. கேது பகவானால் வலு பெறும் வீடுகள்னு பார்க்கும்போது 2ஆம் வீடு மற்றும் 6ஆம் வீடு. இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல புதிய பொறுப்புகள் உங்களை நாடி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா அவசரமாக முடிவெடுக்கிறது இந்த காலகட்டம் நீங்க தவிர்த்து கொள்வது நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். குறுக்கு வழியை பயன்படுத்தாம இருக்கிறதும் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகள் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லலாம். குறுக்கு வழிகளை பயன்படுத்தாம இருக்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ராகு பகவானால் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். வேலை செய்யும் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மரியாதை நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும். ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களோட முயற்சிகளை போடுறீங்களோ அதுக்கேற்ற முன்னேற்றத்தை பாத்தீங்கன்னா ராகு பகவானால் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடும் சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயங்களை பணி சுமைகள் இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். தவறான முடிவுகளை தவிர்த்து கொள்வதும் இந்த காலகட்டம் மேசராசிக்காரங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். மேல் அதிகாரிகள் கிட்ட பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் பெரிய அளவிலான பாதிப்புகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்காது. சமையல் மற்றும் கலைத்துறையில இருக்கிற நபர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே ராகு பகவானால் கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்களை பாத்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே அமையக்கூடும். நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா புதிய தொழில் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். நீங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை வேலை சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களை கொடுத்துக்கிட்டு வரீங்களோ அதுக்கேற்ற முன்னேற்றத்தை நீங்க காண முடியும். அதே போல பயணங்கள் சார்ந்த விஷயங்களையும் பாத்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ராகு பகவானால் நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும். நிதிநிலை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் பெரிய அளவிலான பாதிப்புகள் ராகு பகவானால் இந்த ராகு பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயமாகவே உங்களுக்கு இருக்காதுன்னு சொல்லலாம். தொழில் வளர்ச்சி அதிகமாகவே இருக்கும். தொழில பாத்தீங்கன்னா உங்களுடைய புதிய சிந்தனைகளை உருவாக்கி நீங்க அதிக வெற்றி வாய்ப்புகளை பார்க்க முடியும். புதிய தொழில் ஆரம்பிக்கணும்னாலும் இந்த காலகட்டம் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அதிக நன்மைகளை காண முடியும் சொல்லலாம். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே பார்த்துக்கிட்டு வர முடியும். நிறைய பேத்துக்கு பாத்தீங்கன்னா பதவி உயர்வுகளோ இல்ல ஊதிய உயர்வுகளோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. பேச்சு சார்ந்த விஷயங்களை பாத்தீங்கன்னா அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் அதிகமாகவே உங்களுக்கு இருந்துகிட்டு வரும். நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா சுப செலவுகள் ராகு பகவானால் நிச்சயமாகவே உருவாக்கி கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். குடும்ப உறவுகள் கிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி ஒற்றுமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். தாயாரின் உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையெல்லாம் பாத்தீங்கன்னா பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. பிரிந்திருந்த கணவன் மனைவி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லலாம். வீட்டுல அமைதிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாகவே உருவாகக்கூடும். இருந்தாலும் உங்களோட பேச்சு சார்ந்த விஷயங்களை ரிஷபராசிக்காரங்க அதிக கவனம் எடுத்துக்கொள்ளணும். அப்படி இல்லைன்னா தவறான புரிதல்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்களை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப நபர்களுடன் பாத்தீங்கன்னா வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு ராகு பகவானால் அமையக்கூடும் சொல்லலாம். சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே அமையக்கூடும். உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பாத்தீங்கன்னா ராகு பகவானால் உங்களுக்கு சின்ன சின்ன குறைபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனம் எடுத்துக்கொள்வது அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். மார்பு மற்றும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா தினசரி உடல் பயிற்சி எடுத்துக்கொள்ளணும். உணவு பழக்கங்கள்ல பாத்தீங்கன்னா அதிக கவனம் எடுத்துக்கொள்ளணும் சொல்லலாம். நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு மன அழுத்தங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. தியானம் மற்றும் யோகா போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபட்டீங்கன்னா அதுக்கேற்ற நன்மைகளை நிச்சயமாகவே காண முடியும். கேது பகவானால் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. சமூக வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. சொத்துகள் தொடர்பான சிக்கல்கள் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே போல கேது பகவானால் பாத்தீங்கன்னா தாயாரின் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன இடையூறுகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.
வாகனங்கள் வாங்கும் யோகம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு கேது பகவானால் நிச்சயமாகவே அமைத்து கொடுக்கப்படும் சொல்லலாம். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் கேது பகவானால் உங்களுக்கு படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்நாட்டு சுற்றுலா தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் அதிகமாகவே உங்களுக்கு கேது பகவானால் கொடுக்கப்படும் சொல்லலாம். நீங்க எந்த ஒரு செயல்களை ஈடுபட்டாலும் சரி, நிதானத்துடன் செயல்படும் போது அதுக்கேற்ற நன்மைகளை நிச்சயமாகவே ரிஷபராசிக்காரங்க பார்க்க முடியும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாகவே வாங்க முடியும் சொல்லலாம். நிறைய ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் அதிகமாகவே இருக்கு. அதே போல கேது பகவானால் குடும்ப நபர்கள் கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய வாய்ப்புகளும் கேது பகவானால் உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயங்களை பார்த்த வரைக்கும் கேது பகவானால் வேலையில பாத்தீங்கன்னா அதிக வேலைப்பளு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களுக்கு உருவாகக்கூடும் சொல்லிடலாம். புதிய வேலை வாய்ப்புக்காக தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா புதிய வேலைங்கிறது நிச்சயமாகவே அமையும். அதே போல பதவி உயர்வுகளோ ஊதிய உயர்வுகளோ நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும் சொல்லலாம். அரசாங்க துறையில இருக்கிற நபர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய அளவிலான முன்னேற்றம் நிச்சயமாகவே உங்களுக்கு அமையக்கூடும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா போட்டிகள் உங்களுக்கு அதிகரிக்க கூடும் சொல்லிடலாம். அதே போல கேது பகவானால் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில முன்னேற்றம் இருந்தாலும் தடைகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இருக்குன்னு சொல்லலாம். புதிதாக வீடு அல்லது நிலம் வாங்கும் யோகம் நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். வங்கி கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. வெளிநாட்டுக்கு போய் தொழில் செய்யும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா அதிக வருவாய்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். நிறைய ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்க கூடும். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். வெளிநாட்டு முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு சிந்தனை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. தியானம் மற்றும் யோகா போன்ற விஷயங்களை நீங்க அதிகமாகவே ஈடுபடுவீங்கன்னு சொல்லலாம். பழமையான தத்துவங்களை நீங்க அதிகமாக ஆர்வம் காட்டுவீங்க. மந்திர தந்திரங்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். தற்காலிக பணி சுமையிலிருந்து விலகி உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. மாணவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்களை ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே உருவாகும் சொல்லலாம். அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி துறையில இருக்கிற மாணவர்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். பாரம்பரிய கலைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். சமூக அறிவியல்ல பாத்தீங்கன்னா ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. தொழில்நுட்ப கல்வியில ஈடுபட்டு கொண்டிருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாகவே உருவாகக்கூடும். சிறப்பான கல்வி பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடும் சொல்லலாம். கல்வியில சிறிய தடைகள் இருந்தாலும் அதிக வெற்றி வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க மாணவர்களுக்கு கண்டிப்பாகவே உருவாகக்கூடும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு உழைப்புக்கேற்ற பாராட்டுகள் கிடைக்கும் சொல்லலாம். திறமைக்கேற்ற அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. சிறந்த முதலீடுக்கேற்ற பயன்கள் நிச்சயமாகவே நீங்க காண முடியும் சொல்லலாம். பழைய பிரச்சனைகள்ல இருந்து முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமான திட்டங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகளும் அதிக ரிஷபராசிக்காரங்களுக்கு உருவாகக்கூடும்.
நிறைய சமூக வட்டாரங்கள் கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா எதிர்பாராமல் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயங்களை பாத்தீங்கன்னா சிறப்பான மாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. புதிய பொறுப்புகள் உங்களை நாடி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா பணம் சேமிப்பு போன்ற பழக்கங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களை பாத்தீங்கன்னா சற்று கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்கணும். இருந்துட்டு வரும்போது உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். உணவு தொழில ஈடுபட்டு கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா அதிக வருவாய்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உண்டாக கூடும் சொல்லலாம். குழந்தை வரனுக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா குழந்தை வரனும், திருமண வரனுக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா திருமண வரனும் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. பொதுவாகவே இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிக மாற்றங்களும் முன்னேற்றமும் நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லலாம். நீங்க பாத்தீங்கன்னா எச்சரிக்கையாகவும் நிதானத்துடனும் நடந்து கொள்ளும் போது அதிக வெற்றி வாய்ப்புகளை ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும். இப்போ சொன்ன அனைத்துமே பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.